ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அம்பிகையுடைய முக்கியமான திருத்தலமாக விளங்கக்கூடிய சமயபுரம் மகாமாரியம்மனுடைய திருக்கோவிலுடைய வரலாற்றையும் அம்பிகையுடைய பெருமைகளையும் இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். முதலிலே புராண வரலாற்றை சிந்திக்கலாம். கிருஷ்ணாவதாரத்திலே தேவகியுடைய குழந்தையாக கண்ணனும் யசோதையுடைய குழந்தையாக மாயாதேவியுடைய சொரூபமான துர்கையின் வடிவான தேவியானவள் அவதரிக்கிறார்கள். பிறகு இருவரும் அந்த குழந்தைகள் இறைவனுடைய விருப்பத்தினாலே இடம் மாறுகின்றார்கள். தேவகியுடைய பிள்ளையினாலே தனக்கு அழிவு உண்டாகும் என்பதை அறிந்த கம்சன் ஏற்கனவே ஒவ்வொரு குழந்தையாக கொன்று கொண்டே இருக்கிறான். அதே மாதிரி இந்த குழந்தையும் கொன்றுவிடலாம் அப்படின்னு பெண் குழந்தை என்றும் பாராமல் அதை கொல்லுவதற்காக காலை பிடிச்சி தூக்கினான். தூக்கி கொல்லலாம்னு முயற்சி செய்கிற போது அவனுடைய பிடியிலே இருந்து விலகிய பராசக்தியானவள் பல ஆயுதங்களை தாங்கி மகாமாயா சொரூபமாக துர்க்கையாக மாரியம்மனாக நின்று அவனை எச்சரித்து விட்டு மறைந்து விட்டாள். அவளே சம்ஹாரம் பண்ணியிருப்பா. ஆனால் அசுரனாக இருந்தாலும் தேவியுடைய சரணத்தை பற்றினதுனால அம்பாள் அவனை சம்ஹாரம் செய்யலை. அதோடு அவர் கண்ணனால தான் அவர் சம்ஹாரம் செய்யப்பட வேண்டும் என்கிற விதியும் இருந்ததுனால தேவியானவள் கம்சனை மன்னித்து விட்டாள். யசோதா கர்ப்ப சம்பூதா அப்படின்னு துர்கா பரமேஸ்வரியை ஆராதிக்கிறோம். அவள் தான் மகாமாரியாக பல திருக்கோவில்களிலே கண்கண்ட தெய்வமாக எழுந்தருளி இருக்கிறார். ஒரு காலத்தில் மக்களெல்லாம், தேவர்களும் சரி மக்களும் சரி, மாராசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரனாலே ரொம்ப துன்பமுடுகிறார்கள். அவனுக்கு ரெண்டு சகோதரர்கள், கோராசுரன் சோமாசுரன் அப்படின்னு ரெண்டு பேர். பிரம்மாவிடத்திலே வரம் பெற்று எல்லோரையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்து எல்லாரையும் படாத பாடுபடுத்துகிறார்கள். தேவர்கள்லாம் போய் பிரம்மாவிடத்தில் பிரார்த்தனை பண்ணுறாங்க, சுவாமி உங்களிடத்திலே வரம் பெற்ற மாராசுரனுடைய துன்பம் எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லைன்னு. சரி, பிரம்மா என்ன பண்ணுறார், பராசக்தியை நோக்கி எல்லோரும் தவம் செய்யுங்கள், அம்பிகை நிச்சயமாக மாராசுரனை அழிப்பதற்கு ஒரு நல்வழியை செய்வாள் அப்படின்னு அனுகிரகம் பண்ணுறார். எல்லோரும் பராசக்தியை பிரார்த்தனை செய்கிறார்கள். உடனே அம்பாள் என்ன பண்ணுறா, தன்னுடைய கலா அம்சத்திலிருந்து ஓர் அம்சமாக மகாமாரியாக தேவியை தன்னுடைய அம்சத்திலிருந்து அவதரிக்கச் செய்கிறாள். தோன்றிய மகாமாரி என்ன பண்ணுறா, ரொம்ப அற்புதமாக மாராசூரனோடு போர் புரிகிறாள் தேவி அவளுடைய படையோடு. ரொம்ப நாள் யுத்தம் நடந்து கொண்டே வருகிறது. யுத்தத்திலே மாராசுரனுடைய படைகள் எல்லாம் தோற்றுக்கொண்டே வருகிறார்கள். இதுக்கப்புறம் போரில் தேவி ஜெயிச்சிடுவாளோன்னு யோசித்தவன் என்ன பண்ணுறான், சரி வேற ஏற்பாடு செய்து விட்டு ஒரு பாதுகாப்பு செய்து விட்டு நாம் மீண்டும் அம்பாலோடு போர் புரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சுட்டான். மறைஞ்சவன் என்ன பண்ணுறான், போய் தன்னுடைய அசுரகுருவாக இருக்கக்கூடிய சுக்கராச்சாரியாரிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு அவர் மூலமாக அவருடைய ஆசீர்வாதத்தோடு அபிச்சார ஹோமம் செய்கிறான். அந்த ஹோமத்தின் விளைவாக தேவர்களுடைய மற்றும் மக்களுடைய சரீரங்களிலே கொடிய கொப்புளங்கள் எல்லாம் தோன்றி வெப்பு நோய் ஏற்படுகிறது. அதனால் தேவர்கள் அத்தனை பேரும் பெரும் துன்பத்திற்கு உள்ளாகிறார்கள். இதை கண்ட தேவியானவள் என்ன பண்ணுறா, அவர்களுடைய துன்பத்தை ஒழிக்க வேண்டி தன்னுடைய சரீரத்திலே இருந்து ஆயிரக்கணக்கான சக்தி கணங்களை உற்பத்தி செய்து அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு குடம் குளிர்ந்த நீர், வேப்பிலை கொத்து ஆகியவற்றை கொடுக்கிறாள். கணங்களே, இந்த குடத்தில் உள்ள நீரை தேவர்கள் உடலிலே தெளியுங்கள். வேப்பிலையாலே அவர்கள் உடலை மிதமாக அடித்து உங்கள் மந்திர பிரம்பினாலே அவர்களுடைய கொடிய கொப்புளங்களையும் வெப்ப நோயையும் சரி செய்யுங்கள்னு அனுப்பி வைக்கிறார். கணங்களும் அவ்வாறு செய்யவே தேவர்களுடைய உடல் நோய் நீங்கி மீண்டும் வலுவடைந்தார்கள். மக்களும் கொடிய அம்மை நோயிலே இருந்து நீங்கினார்கள். தனது முயற்சிகள் பலன் தராமல் போனதினாலே பெரும் கோபமுற்ற மாராசுரன் மீண்டும் மகாமாரியின் முன்னால் தோன்றி கடும் யுத்தம் செய்தான். அம்பாள் கோபம் கொண்டு தன்னுடைய வாளினாலே அவனை வெட்டி சம்ஹாரம் பண்ணிட்டான். உலகமே மகிழ்ச்சி அடைகிறது. அப்போ பராசக்தியானவள் சிம்ம வாகனத்திலே தோன்றி அசுரனை வதைத்த மகாமாரியை பாராட்டுகிறாள். அதோட பராசக்தி வரம் கொடுத்துட்டா, பெண்ணே, எனது கட்டளையால் ஏற்று மாராசுரனை சம்ஹரித்த காரணத்தினாலே மகாமாரி மாரியம்மன் என்ற பெயரோடு எல்லோராலும் கொண்டாடப்பட்டு தெய்வமாக திகழ்ந்த அதர்மத்தை அழித்து வருவாயாக. ஜனங்களுக்கு எப்போதெல்லாம் கடும் நோய்கள் உண்டாகிறதோ அந்த நோய்களெல்லாம் இனி உனக்கு அடிமைப்பட்டு உன் கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த ஜனங்களுக்கு நோயை தீர்த்து அவர்களுக்கு நல்வாழ்வு அருள்வாய் அப்படின்னு பராசக்தி வரம் கொடுத்தா. அப்படிதான் மகாமாரியுடைய அவதாரம் நிகழ்ந்து எங்கும் மாரியம்மன் கோவில் கொண்டு நமக்கு ஏற்படக்கூடிய பல நோய் துன்பங்களை எல்லாம் நீக்கக்கூடிய தனி தெய்வமாக, ஏழைகளின் தெய்வமாக இன்றைக்கும் விளங்கி கொண்டிருக்கக்கூடியவள் தான் அந்த மகாமாரி. அவளே சமயபுரத்திலே மாரியம்மன் என்கிற அற்புதமான திருக்கோலத்தோடு நம்மையெல்லாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தனி தெய்வம். ரேணுகாதேவியுடைய சொரூபம் கிடையாது. கண்ணனோடு உடன் பிறந்த துர்கா பரமேஸ்வரி, சண்டிகா பரமேஸ்வரியுடைய மகாமாயையுடைய சொரூபம். மகாமாயான்னு கொண்டாடுறோம் இல்லையா, அதுதான் மருவி மகமாயி அப்படின்னு ஆயிருக்கு. மாரியம்மனுடைய உற்சவ திருமேனி ஆதியிலே விஜயநகர மன்னர்களினாலே வழிபாடு செய்யப்பட்டு வந்தது. அந்த ஆட்சிக்கு தளர்ச்சி நேர்கிற போது தேவியுடைய விக்கிரகத்தை தங்கப்பல்லக்கிலே கொண்டு வர பெற்ற போது பல்லக்கை தூக்கி வந்தவர்கள் அம்பிகையுடைய திருமேனியை சமயபுரத்திலே கீழே இறக்கி வைத்து எல்லோரும் சாப்பிட்டு ஒவ்வொரு நாள் அந்த திருமேனியை பயணப்பட்டு கொண்டிருக்கிற போது மீண்டும் தூக்குகிற போது அம்பிகை இந்த இடத்துலையே கோவில் கொள்ள வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டதினாலே பல்லக்க மறுபடியும் தூக்க முடியவில்லை. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அந்த இடத்துல வைத்து பூஜை செய்து கொண்டிருக்கிற போது மீண்டும் விஜயரங்க சொக்கநாதர் கண்ணனூரிலே தனி கோயில் அமைத்து அம்பிகையை பிரதிஷ்டை செய்தார் அப்படிங்கிற செவி வழி செய்தியானது நமக்கெல்லாம் தெரிய வருகிறது. அதனால தான் சாய்ந்தாள் சமயபுரம் சாதித்தாள் கண்ணபுரம் அப்படிங்கிற ஒரு முதுமொழியானது இன்றைக்கும் பேச்சு வழக்கிலே சொல்லப்படுகிறது. பேர்பட்ட அற்புதமான தெய்வம். அம்பாளை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கருவறையில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த திருக்கோலம் கம்பீரம், நல்ல உயரமான திருமேனி, ஆதிசக்தி பீட்டமாக மாரியம்மனுக்கெல்லாம் தலைமையான தெய்வமாக விளங்கக்கூடியவள். தலைக்கு மேலே அந்த 5 தலை அரவு கொடையாக விளங்குகிறது. தங்க கிரீடம் திருமுடியிலே அணிந்து குங்கும நிற மேனியலாக, நெற்றியிலே வைரப்பட்டை ஒளி வீச, கண்களிலே அருள் ஒளி வீச, வைர கம்மல்களும் மூக்குத்தியும் சூரியன் சந்திரன் போல ஒளி வீச காட்சி தரக்கூடிய அன்னையுடைய அற்புத கோலம் வர்ணிக்கிறதுக்கே இயலாது. தனது 8 கரங்களிலே கத்தி, உடுக்கை, தாமரை, திருசூலம், கபாலம், மணி, வில், பாசம் தாங்கி இடக்காலை மடக்கி வலதுகாலை தொங்கவிட்டு சுக ஆசனத்திலே அமர்ந்து பக்தர்களுடைய குறைகளை எல்லாம் நீக்கி அருள் பாலிக்கக்கூடியவளாக, வலதுகாலின் கீழே 3 அசுரர்களுடைய தலைகள் காணப்பட்டு அதை மிதித்த திருக்கோலத்தோடு முகத்திலே தோன்றும் சிரிப்பினாலும் அருட்பொழிவினாலும் நம்முடைய துன்பங்கள் எல்லாம் கரைந்து போகும் வண்ணம் அப்படியே மெய்சிலிர்ப்போடு காட்சி கொடுக்கக்கூடிய தனி தெய்வம் அவள். 27 யந்திரங்கள் அம்பாள் திருமேனியிலே பிரதிஷ்டை செய்யப்பட்ட அற்புதமான மூர்த்தம். அம்பாளுடைய திருமேனி மரத்தினாலான அற்புதமான திருமேனி, சுதை வேலைப்பாடுகளோடு இருக்கக்கூடிய அற்புதமான மூர்த்தம். 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேவியுடைய திருமேனியானது ரொம்ப அழகான வேலைப்பாடுகளோடு சிறு சிறு மாற்றங்களும் செய்யக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நவகிரகங்களையே அம்பாள் நவ சர்ப்பங்களாக தன்னுடைய திருமேனியிலே தரித்து கொண்டு காட்சி கொடுக்கக்கூடிய அழகான மூர்த்தம். உற்சவ அம்பாளுக்கு தினமும் காலை 7:30 மணி அளவிலே திருக்கோவில் சார்பிலே நடைபெறக்கூடிய அந்த அபிஷேகம், அந்த அபிஷேக தீர்த்தம் காலை சந்தி முடிந்தவுடன் திருக்கோயில் வடக்கு பிராகாரத்தில் யாரெல்லாம் அம்மை நோய் கண்டவர்கள், உடல் நல குறைவு உள்ளவர்கள், நோயின் தன்மை குறைந்து நலம் பெற வேணும்னு அந்த மக்கள் மீது இன்றைக்கும் தெளிக்கப்படுகிறது. அதன் மூலமாக அவர்களுக்கு நோய்கள் எல்லாம் நீங்குவதாக இன்றைக்கும் ஐதீகம் உள்ளது. அம்பாள் அந்த காலத்தில் தேவியானவள் என்ன பண்ணுவாளாம், தினமும் ராத்திரி ஊருக்கே காவலாக செல்லக்கூடிய தனி தெய்வம் சமயபுரம் மாரியம்மனெல்லாம் அந்த காலத்திலலாம் சொல்லுவாங்க பக்தர்கள்லாம். தேவி வந்து அப்படி ஊர் காவல் போவதை சில அன்பர்கள்லாம் பார்த்திருப்பதாகவும் இன்றைக்கும் நம்பிக்கை. பாலகுமாரன் அவர்கள் தன்னுடைய நாவலில் அதை ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். அம்பாளுக்கு 3 உற்சவ திருமேனிகள், 1000 வருடங்களுக்கு முற்பட்ட முதன்மை திருமேனி இங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் அந்த வேப்ப மரத்துக்கு கீழே இருந்து எடுக்கப்பட்டது. ஸ்வயம்பான இந்த செப்பு திருமேனி காலக்கணிப்பிற்கு எட்டாதவாறு இருக்கிறது. பஞ்சலோகத்திலே பல்வேறு வடுக்கள் படிந்திருக்கிறது. அந்த வடுக்களை கொண்ட அம்பிகையை பக்தர்கள் 1000 கண்ணுடையாள் அப்படின்னு போற்றி வணங்குகிறார்கள். ஏன்னா அம்பாளுக்கு சஹசிராட்சி அப்படின்னு திருநாமம். ஒரு முறை பல அசுரர்களுடைய அட்டகாசத்தின் காரணமாக வேத நெறி தாழ்ந்து பூமியில் எங்கேயுமே மழை இல்லை. அந்த காலத்தில் எல்லோரும் பசி பட்டினி பஞ்சம்னு வாடுகிறார்கள். அப்போ தேவியை சரணாகதி அடைந்த போது அம்பாள் சஹசிராட்சியாக அவதாரம் பண்ணா. 1000 கண்களோடு காட்சி அளித்து அதிலிருந்து தேவியுடைய கண்களிலிருந்து பெருகிய நீர் ஆறு, குளம், ஏரி, கிணறுகள், வயல்களிலே பாய்ந்து உணவுப் பொருட்களை எல்லாம் விளைவித்து நமக்கெல்லாம் தாயாக கருணை செய்தாள். அதனால தான் அம்பாளுக்கு சஹசிராட்சி அப்படிங்கிற திருநாமம். தேவி பாகவதத்தில் இந்த வரலாறு இன்றைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் 1000 கண்ணுடையாளாக இருக்கக்கூடிய அற்புதமான மூர்த்தம். அதற்கப்புறம் பிற்கால விஜயநகர நாயக்க மன்னர் சூரப்ப நாயக்கர் மற்றொரு செப்பு திருமேனியை அம்பாளுடைய அனுமதியோடு இந்த திருக்கோயிலுக்கு வழங்கியிருக்கிறார். 1000 கண்ணுடையாளுடைய உலோக திருமேனிக்கு மேற்கு புறம் கிழக்கு பார்த்த நிலையிலே மூலவரைப் போலவே காட்சி தரக்கூடிய அம்பாள் வருடத்தில் ஒரு முறை மட்டும் பிரம்மோற்சவ தேரிலே வெள்ளிக்குதிரை வாகனத்தில் உற்சவராக வலம் வருவதை இன்றைக்கும் நாம் எல்லாம் தரிசனம் செய்ய முடியும். தீர்த்தம் தென்னகத்தின் பெருமை மிக்க காவேரியுடைய உபநதியான பெருவளை வாய்க்கால் புனித சக்தி தீர்த்தம், மகமாயி தீர்த்தம் வடமேற்கே திருச்சி சென்னை நெடுஞ்சாலையிலே சமயபுரத்துக்கு இடதுபுறத்திலே இந்த தீர்த்தம் விஜயநகர நாயக்கர் காலத்திலே வடிவமைக்கப்பட்ட ரொம்ப ஒரு அழகான தீர்த்தம். ஸ்தல விருட்சம் திருக்கோவிலுக்குன்னு இருக்கக்கூடிய அற்புதமான வேப்ப மரம். இதுக்கு கீழே இருக்கக்கூடிய புற்றில் தான் 1000 கண்ணுடையாளுடைய திருமேனியானது வைத்து பாதுகாக்கப்பட்டிருந்து பிறகு எடுத்து பூஜை செய்யப்படுகிறது. மாரியம்மனுடைய அற்புதமான ஸ்வரூபமாகவே விளங்கக்கூடியது வேப்ப மரம். திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம் ரொம்ப விசேஷமான திருவிழா. 10வது நாள் விசேஷத்தில் ரங்கநாத பெருமாள் சமயபுரம் மகாமாரியம்மனுக்கு சீர்வரிசை கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியானது ரொம்ப அற்புதமாக நடைபெறும். அதை பார்க்கறதுக்கே அவ்வளோ ஜனங்கள் கூடி நின்று அந்த அம்பிகைக்கு சீர் கொடுக்கக்கூடிய செய்தியை பார்த்து ரசித்து எல்லோருமே ஆனந்தமாக கொண்டாடக்கூடியதை நாம் எல்லாம் தரிசனம் செய்கிறோம். அம்பாளுக்கு பத்மநாப சகோதரி அப்படின்னு ஒரு திருநாமம் உண்டு. ஏன்னா ரங்கநாதருடைய தங்கையாக சமயபுரம் மகாமாயா இருக்கிறார். ஏன்னா ரங்கநாதரை கண்ணன் அப்படின்னு ஆழ்வார்கள் பாசுரம் பாடியிருக்காங்க. அப்போ கண்ணனுக்கு உடன் பிறந்த தேவிக்கு சீர் கொடுக்கணும் இல்லையா? அதனால் பெருமாள் ஒவ்வொரு ஆண்டும் தன் தங்கைக்கு அழகான சீர் கொடுக்கக்கூடிய அந்த காட்சி. நிறைய சீர் தட்டு தட்டாக வரும். கரும்பு, பழங்கள், பட்டுப்புடவை எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதோடு இந்த அம்பாளுக்கு இருக்கக்கூடிய மற்றொரு சிறப்பு பச்சை பட்டினி விரதம். வருஷத்திலே மாசி கடைஞாயிறு முதல் பங்குனி கடைஞாயிறு வரை இந்த விரதத்திலே அன்னை கடும் தவம் இருக்கிறா. கிட்டத்தட்ட 28 நாட்கள் அம்பாளுக்கு எந்த விதமான விசேஷ நைவேத்தியங்கள்லாம் படைக்கப்படுவது இல்லை. உண்ணா நோன்பு கொள்ளக்கூடிய அம்பாளுக்கு உப்பில்லாத நீர்மோர், கரும்பு பானகம், இளநீர் மற்றும் குளிரூட்டக்கூடிய கனி வகைகள் மாத்திரம் அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்யப்படுகிறது. 28வது நாள் கொடியேற்றத்தோடு தொடங்கி அதிலிருந்து 10வது நாள் திருத்தேர் விழா ரொம்ப விசேஷமாக நடைபெறுகிறது. பூர்த்தி அன்னைக்கு திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியுடைய சன்னதியிலே மடப்பள்ளியிலே செய்யக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு தான் அம்பாள் தன்னுடைய பச்சை பட்டினி விரதத்தை நிறைவு செய்கிறாள் அப்படிங்கிறதும் ஒரு கூடுதல் சிறப்பாக இன்றைக்கும் சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான தெய்வமாக விளங்கக்கூடியவள். லலிதா சஹஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய பல திருநாமங்கள் இந்த தேவியோடு ஒத்து போகக்கூடிய அழகான திருநாமங்களாக இருக்கிறது. சஹஸ்ராட்சி பார்த்தோம். பத்மநாப சகோதரி, நாராயணருடைய தங்கையாக இன்றைக்கும் அவள் சீர்பெறுவதை பார்க்கிறோம். மகா மாயையாக இருக்கிறவள். சிந்தூராருண விக்கிரகாம் அப்படின்னு தியான ஸ்லோகத்தில் அம்பால சொல்லுகிற போது செந்நிறத்தவளாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த செந்நிறத்தவளோடவே நமக்கெல்லாம் காட்சி கொடுக்கக்கூடியவள் தான் இந்த சமயபுரம் மகாமாரியுடைய அந்த ஸ்வரூபம். ஏழைகளுடைய தெய்வம். போய் பார்த்தாலே ஒரு மெய் சிலிர்ப்பினை தரக்கூடிய அற்புதமான தெய்வம். அப்படியே ஆஜானுபாவாக அந்த சன்னதி நிறைந்து அந்த விளக்கு வெளிச்சத்தில் பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட அற்புதமான மூர்த்தம். திருநீர் பிரசாதமாக கொடுக்கப்படும். பின்பக்கம் வந்தீங்கன்னா தேவியுடைய அழகான அந்த திருவடி தரிசனமும் நமக்கு தற்போதெல்லாம் கிடைக்கிறது. விநாயகருடைய சன்னதி, உற்சவம்பாளுடைய சன்னதி, கருப்பண்ண சுவாமியுடைய சன்னதிகள்லாம் பிரகாரத்திலே எழுந்தருள் இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட அந்த மகாமாரி அம்மன் நம் அனைவருக்கும் எல்லா நலமும் வளமும் சேர இந்த ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையிலே நமக்கு திருவருள் செய்ய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.